எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இந்த பூமி பார்த்தீங்கன்னா, டோட்டலாக ஒரு 75 சென்ட் இருக்கக்கூடிய ஒரு அளவான செம்மண் பூமி விவசாய நிலம் சேலுக்கு பார்க்குறோம். இந்த இடம் கரெக்டாக பொள்ளாச்சியிலேருந்து கோயம்புத்தூர் போகும்போது கரெக்டாக நீங்கள் கோவில் பழத்துலேருந்து கிழக்கு சைடு 5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிஏபி வாய்க்கால் ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தார் ரோட்லேருந்து தார் ரோடு பக்கமாகவே அமைஞ்சிருக்கு. நீங்கள் தார் ரோட்லேருந்து இந்த உழவு ஓட்டுனது மட்டும் இல்லாமல் தார் ரோட்லேருந்து ஒரு 10 அடி, அதிகபட்சம் ஒரு 15 அடி வந்தீங்கன்னா நம்ம இடம் இங்கிருந்தே இடம் ஸ்டார்ட் ஆயிரும். தார் ரோடுலேருந்து பக்கமாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த பிஏபி வாய்க்கால் ரோட் பேஸ் பாருங்கள், கிட்டத்தட்ட 200 அடி இந்த ரோட் பேஸே சூப்பராக கிடச்சிருக்கு. ஊரும் பக்கத்துலேயே இருக்குது. நல்ல ஊரடி காடாகவும் அமைஞ்சிருக்கு. வாய்க்கால் தண்ணி பாசனம் உங்களுக்கு தண்ணி இந்த ஏரியாவுக்கு நல்லாவே அமைஞ்சிருக்கு. பூமி வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோண ஷேப்பில் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு 25 சென்ட் வேணாலும் தனியாக பட்ஜெட் கம்மியாக தேவைப்படுறாங்க, இந்த 25 சென்ட் எடுத்துக்கலாம். இல்லை நமக்கு ஸ்கொயராக வேணும், பக்காவாக வேணும்னீங்கன்னா நீங்கள் 50 சென்ட் வேணாலும் தனியாக பிரித்து ஸ்கொயராக வாங்கிக்கலாம். உள்ளே வந்து ஒரு 15 20 தென்னை மரங்கள் இருக்குது. தண்ணி எதுவுமே இது வரைக்கும் அவங்க விட்டது கிடையாது. நம்ம வாங்கி பராமரிப்பு பண்ணி பண்ணுறதுனா ரொம்பவே அருமையாக இருக்கும். சின்னதாக யாராவது ஒரு குடோன் போடணும், குடோன் செட்டப்புக்கு தேவைப்படுது, இல்லை வேறு ஏதாவது தனிப்பட்ட முறையில் சின்னதாக ஒரு அழகாக ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வைக்கணும்னு நினச்சிங்கனாலும் இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். டோட்டலாக இந்த 75 சென்ட் அப்படியே வாங்கினீங்கன்னா மொத்தமாக 55 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நீங்கள் இடத்த விசிட் பண்ணுங்கள். இடம் ஏரியா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. நம்மளுக்கு 50 சென்ட் மட்டும் போதும், இல்லை 25 சென்ட் மட்டும் போதும்னா பிரித்து வாங்கிக்கலாம். இல்லை டோட்டலாக நீங்கள் அப்படியே வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்லபடி சேல் பண்ணி கொடுக்கலாம். Thank you for வாட்சிங்.